இது Channel G பால ஜோதிடம் வார இதழில் வெளிவந்த தொடர் கட்டுரை.
ஆர்ப்பரிக்கும் கடல் அலையைக் கண்டால் ஆரவாரம் கொள்ளாத மனம் உண்டா என்றால் இல்லை என்பதே பதிலாக இருக்கும். அறிவியல் படி இந்த உலகம் எழுபத்தொன்று விழுக்காடு நீரால் அமைந்தது என்பதாலா என்று கேட்கக்கூடாது. ஆனால் பாருங்கள், கடலை பார்த்து அதன் அலைகளில் கால் நனைத்து துள்ளி விளையாடும் காதலர்கள் முதல் துணை இழந்து தனிமையில் இருப்பவர்கள் வரையில் துணையாக வந்து ஆறுதல் சொல்வது இந்த கடல்தான். அலைகளை பார்த்து மகிழ்ச்சி அடையும் நம்மில் எத்தனை பேர் கடலுக்குள் நடந்து போக பிரியப்படுவார்கள்? என்னங்க ஐயா, கடலுக்குள் நடந்து போக முடியுமா? இதென்ன அதிசயம்! ஒருவேளை அப்படி நடந்து போயிட்டா திரும்பி வர முடியுமா? இதென்ன விபரீத விளையாட்டு என்பது போல உங்களுக்கு யோசிக்க தோன்றலாம். அதை சொல்வதற்கு தான் இந்த வார பதிவு. கடல் நடுவே ஒரு கோவில். அந்த கோவிலை தினமும் கடலலை மூடி விடுகிறது என்றாலும் மக்கள் தரிசனத்திற்காக தினமும் கடல் உள் வாங்கி சுவாமி தரிசனத்திற்காக காத்திருக்கும் அத்தனை மக்களுக்கும் வழி விடுகிறது. அட, இது என்ன அதிசயம் என வியக்க வேண்டாம். இது என்றோ ஒரு நாள் நடக்கும் அதிசயம் அல்ல, தினம் தினம் நடக்கும் அதிசயம்தான். ஆச்சரியமாகத்தான் உள்ளது, ஆனால் உண்மையும் கூட. குஜராத் மாநிலத்தில் பாவ் நகரில் கோலியா கடற்கரையில் இப்படி ஒரு நிகழ்ச்சி அன்றாடம் நடக்கிறது என்றால் அதை பற்றி சொல்லாமல் இருக்க முடியுமா என்ன? தினமும் கடல் உள்வாங்கி செல்கிறது. உள்வாங்கிய கடல் மக்கள் சென்று வருவதற்கு ஏற்ப வைக்கப்பட்ட வழியே மக்கள் பயமின்றி சென்று இறைவனை வழிபட்டு திரும்புகின்றனர். அந்தி மாலையானதும் உள் வாங்கிய கடல் தானே வந்து மூடிக்கொள்கிறது. இங்கே கோவில் இருந்த இடமே தெரிவதில்லை. ஒரு கொடி கம்பம் மட்டும்தான் தெரிகிறது. ஏற்கனவே வந்து பழக்கமானவர்களுக்கு மட்டும்தான் இந்த இடத்தில் சுவாமி இருக்கிறது என தெரியும். மற்றவர்களுக்கு கொடி கம்பம் மட்டும்தான் தெரியும். இது ஒரு சிவன் கோவில். இங்கே சிவலிங்கம் நந்தியுடன் இருக்கும். ஒரு லிங்க திருமேனி அல்ல, ஐந்து லிங்க திருமேனி இருக்கிறது. ஒரு பெரிய பாறையின் நடுவே நடந்து செல்லக்கூடிய வெவ்வேறு ஐந்து இடங்களில் இந்த லிங்க திருமேனிகள் இருக்கிறது. நாமே பூஜை வழிபாடு செய்யலாம் என்றாலும் அங்கே பூஜை செய்வதற்கும் ஏற்பாடு வசதிகள் உண்டு. கரையில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் கடல் நடுவே நடந்து தான் செல்ல வேண்டும்.
உள்வாங்கிய கடல் தண்ணீர் மீண்டும் வந்து விடுமோ என்ற பயமோ அச்சமோ தேவையில்லை. கோவில் என்ற அமைப்பில் கோபுரமோ நுழைவாயிலோ இருக்காது. ஒரு பாறையில் ஐந்து சிவ லிங்கங்கள் வேறு வேறு திசையில் இருக்கும், அவ்வளவு தான். பாறையின் மீது இருக்கும் லிங்கத்தை கோவில் என்று சொல்வதா என்று கேட்காமல் நம்பிக்கையுடன் கடல் நடுவே இரண்டு கிலோமீட்டர் நடந்து சென்று வரும் அனுபவம் வித்தியாசமானதாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. பஞ்ச பாண்டவர்கள் வழிபட்ட சிவலிங்கம் என்று அந்த ஊர் மக்கள் நம்புகிறார்கள். அதற்கான அடையாளமோ கல்வெட்டோ எதுவும் இருப்பதாக தெரியவில்லை என்றாலும் அவர்கள் நம்பிக்கையை நாமும் ஏற்றுக்கொள்வதுதான் முதிர்ச்சியின் முதல் படி என்பதை புரிந்து கொள்வோம். ஒரு சமயம் இந்த கோவிலுக்கு சென்றபோது அலை அதிகம் இல்லாத இந்த கடலில் கால் வைத்தபடி எப்படி இந்த கடல் அலை உள்வாங்கி மீண்டும் கோவிலை மூட முடியும் என்ற ஆய்வு பார்வையில் சிந்தித்து கொண்டு இருந்த சில மணி துளிகளில் கடல் அலை இடுப்பு வரை வேகமாக வந்துவிட்டது. அடடா, தவறாக சிந்தித்து விட்டோமோ என்று எண்ணி வருந்திய சில மணி துளிகளில் தண்ணீர் தானே வடிந்து விட்டது. இந்த கடல் பேசும், பேசுவதை கேட்கும் என்பதை அப்போது புரிந்து கொள்ள முடிந்தது. இது இயல்பாக நடந்த ஒன்றாக இருந்தாலும் சொந்த அனுபவம் தான் என்று புரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? சரி, இந்த கோவிலுக்கு எப்படி செல்வது என கேட்கும் உங்கள் ஆர்வம் புரிகிறது. சென்னையில் இருந்து அகமதாபாத் வரை சுமார் முப்பது மணி நேரம் பயணம் செய்து அங்கிருந்து பாவ்நகர் வரை ரயிலில் ஐந்து மணி நேரம் பயணம் செய்ய வேண்டும். அங்கிருந்து தனியார் வண்டியில் கடற்கரை வரை சென்றால் கோவில் பகுதியை அடையலாம். கடற்கரையில் காத்து இருக்க வேண்டும். கோவில் நிர்மாணம் செய்யும் அங்கிருப்பவர்கள் கடலுக்குள் எப்போது செல்ல வேண்டும் என சிக்னல் தந்த பிறகுதான் எல்லோரும் கடலுக்குள் நடுவே நடை பயணத்தை தொடர வேண்டும். சுமார் இரண்டு கிலோமீட்டர் நடந்தால் பாறை மீதுள்ள சிவலிங்கங்களை நாமே தொட்டு பூஜை செய்து வழிபாடு செய்துவிட்டு வரலாம். அருகில் உள்ள கடல் அலையில் காலை நனைத்து கொண்டு மனதை விட்டு நீங்காத சுகமான அனுபவத்தை எடுத்து கொண்டு வரலாம். கோவில் பகுதி ஒரு கடற்கரை ஒட்டிய பகுதியில் இருப்பதால் இங்கே பூஜைக்கு தேவையான பொருட்கள், உணவுப் பொருட்கள் என நம் தென்னிந்தியா மக்கள் விருப்பத்திற்கு கிடைக்காது. அவரவர்கள் தேவைக்கு தேவையானதை உடன் எடுத்துச் செல்வது நல்லது. சிரமம் இல்லாது இருக்கும். இந்த கடற்கரை பகுதியில் தங்குவதற்கு போதிய வசதிகளும் இருப்பதில்லை என்பதால் பாவ்நகரில் தங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்து கொள்வது சிரமம் இல்லாமல் இருக்கும். தினமும் மதியம் ஒன்று மணி முதல் மாலை ஆறு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி வரையில் என பொதுவாக சொன்னாலும் அன்றைய திதி, கடல் அலையின் சீற்றம் இவைகளைக் கொண்டு நேரம் கொஞ்சம் மாறுபடலாம். மழைக்காலம், வெளியில் காலம் போன்ற இயற்கை சூழலுக்கு ஏற்ப மாற்றங்களும் இருக்கும் என்பதை அறிந்து கொண்டு திறந்த மன நிலையில் இருப்பதை உள்ளபடியே ஏற்றுக்கொண்டு பயணம் செய்தால் வித்தியாசமான அனுபவத்தை உணரலாம்.
இது போன்ற ஆச்சரியமூட்டும் திருத்தலங்கள் இந்தியாவில் இங்கே இருப்பது வியப்பானது தான். ஒரு முறையாவது இது போன்ற திருத்தல பயணம் செய்து இறையருள் பெற வேண்டும் என விரும்புகிறோம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யுங்கள், நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள், பின்தொடர சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.